ஆ, இது வேண்டாம், இது வந்து நமக்கு டேமேஜஸாக இருக்கும். நம்மளே பேசுவோம் நமக்கு. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி வரையறை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உறுப்பு பதிமூணுல மூணுங்கிறது வந்து சட்டம் மற்றும் செயலில் உள்ள சட்டங்கள் என்பவற்றுக்கான வரையறை கொடுத்துருக்கு. அப்படின்னா ஒரு சட்டம்னா என்ன, அது செயலில் இருக்கக்கூடிய சட்டங்கள்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு வரையறை கொடுத்துருக்கு. இதன்படி சட்டம் என்பது அவசர சட்டம், உத்தரவு, துணை உத்தரவு, விதிகள், ஒழுங்குமுறைகள், அறிக்கை, இந்திய நிலப்பரப்பில் செயல்பாட்டில் உள்ள வழக்காறு அல்லது வழக்கம் ஆகியவற்றை உள்ளடக்கும் செயல்பாட்டில் உள்ள சட்டங்கள் என்ற சொற்றொடருக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு முன்பு இந்திய நிலப்பகுதியில் ஒரு சட்டமன்றமோ அல்லது மற்ற தகுதி வாய்ந்த அதிகார குழுக்களினாலோ இயற்றப்பட்ட முன்னதாக நீக்கப்படாத சட்டங்களை உள்ளடக்கும் அப்படிங்கிறான். முன்னதாக நீக்கப்படாத சட்டங்கள் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. ஒரு சட்டம்னா என்ன இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல பேசுறாங்க. அந்த கான்செப்ட்ல சட்டத்துக்கு வந்து ஒரு விளக்கம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த சட்டம் வந்து எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு முறையும் கொண்டு வராங்க. ஓகே, அப்ப அந்த சட்டத்திற்கான ஒரு தெளிவான ஒரு விளக்க முறை அதுல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இயற்றப்பட்ட சட்டங்கள்லாம் என்னன்னு பார்த்தோம். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம அதை தொடர்ந்து பார்க்க போறோம். ஓகே, இயற்றப்பட்ட சட்டங்கள் என்பது வந்து கஸ்டம்ஸு, வழக்கம் இதெல்லாம் சேர்ந்தது தான் சொல்றாங்க. அப்போ அந்த ஒரு அதிகார குழுக்களாலோ அல்லது சட்டமன்றத்தாலோ ஒரு சட்டம் இயற்றப்படுது அப்படின்னா அவைதான் சட்டம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த வரையறை வந்து பரந்த பொருளில் அமைக்கப்பட்டுள்ளது. நிறைவேற்றப்பட்ட அலுவலரின் நிர்வாக உத்தரவுகளை கூட உள்ளடக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு அலுவலகத்தோடைய இருக்கக்கூடிய உத்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களை கூட இதில் உள்ளடக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ இவ்வளவுதான் கான்செப்ட். இதுல வந்து அப்போ தெளிவாக சொல்லிட்டாங்க அதுல என்னென்னா உத்தரவு, துணை உத்தரவு, விதிகள், ஒழுங்குமுறைகள், அறிக்கை, இந்திய நிலப்பரப்பில் செயல்பாட்டில் உள்ள வழக்காறு அல்லது வழக்கம் ஆகியவற்றை உள்ளடக்கும் செயல்பாட்டில் உள்ள சட்டங்கள். வழக்காறு மற்றும் வழக்குகளை உள்ளடக்கும் செயல்பாட்டில் உள்ள சட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரசியலமைப்பு சட்டத்திற்கு முன்பு இந்திய நிலப்பகுதியில ஒரு சட்டமன்றம் அல்லது தகுதி வாய்ந்த அதிகார குழுக்களால் இயற்றப்பட்டதாகவும் முன்னதாக நீக்கப்படாத சட்டங்களை உள்ளடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சட்டத்துல வந்து நீக்கப்படாத சட்டங்கள் இருக்கும்ல, அவங்கள உள்ளடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் மொத்தம் நாலு பாயிண்ட் பார்த்தோம். அதுல வந்து ஆர்டிகல் பதிமூணு ஒண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா அரசியலமைப்பு சட்டத்திற்கு முன்பு உள்ள சட்டங்களை பத்தி சொல்லுது. அதுக்கப்புறம் சரத்து பதிமூணுல ரெண்டு என்ன சொல்லுதுன்னா அடிப்படை அரசியலமைப்பு சட்டத்திற்கு பிந்தைய உள்ள சட்டங்களை பத்தி சொல்லுது. அரசியலமைப்பு சட்டத்தின் ஆஹ் சரத்து பதிமூணுல மூணு என்ன சொல்லுதுன்னா எதெல்லாம் சட்டம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரையறையை பத்தி சொல்லுது. ஒரு சட்டம் எவ்வாறு உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத விட எதெல்லாம் சட்டம், ஒரு விதி, துணை விதி, உத்தரவு, வழக்காறு, அப்புறம் வழக்கம், அதுக்கப்புறம் இதெல்லாமே சட்டம் சொல்லி சொல்றது. இப்ப நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களை பத்தி பார்க்க போறோம். அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் ஆஹ் சரத்து முன்னூத்தி அறுபத்தி எட்டின் கீழ் இயற்றப்படும் சட்டத்திற்கு பொருந்தாது என இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நான்காவது வாசகம் கூறுகிறது. இந்த வாசகம் இருபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அரசியலமைப்பின் சட்ட திருத்தம், ஒரு திருத்தம் கொண்டு வர்றாங்களா, அதுக்கான விளக்கத்தை கொடுவாங்க. முன்னதாக சங்கரி பிரசாத் எதிர் இந்தியன் யூனியன் என்ற வழக்கில் சட்டம் என்ற சொற்றொடர் அரசியலமைப்பு சட்டத்தை உள்ளடக்காது என்று கூறப்பட்டது. இது சஞ்சேன் சிங் எதிர் ராஜஸ்தான் மாநிலம் என்ற வழக்கில் பின்பற்றப்பட்டது. ஆனால் கோல்நாக் எதிர் பஞ்சாப் மாநிலம் என்ற வழக்கில் சட்டம் என்ற சொல் அரசியலமைப்பு சட்டத்தையும் உள்ளடக்கும் என்றும் பகுதி மூணில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை நீக்கும் எந்த ஒரு சட்ட திருத்தமும் இல்லா நிலையானது என்றும் கூறியது. இதற்கு பின்னர் தான் இருபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டது. இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செல்லும் எனவும் கேசவானந்த பாரதி எதிர் கேரளா மாநிலம் என்ற வழக்கில் கூறப்பட்டது. இதன்படி உறுப்பு முன்னூத்தி அறுபத்தி எட்டின் கீழ் அடிப்படை உரிமைகளை திருத்தப்படலாம், ஆனால் அடிப்படை அமைப்புகளை மாற்றப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.